Thaiveedu, July 2025. தலைப்பு: சித்தர் பாடல்களில் அறிவியல். எழுதியவர் பால சிவகடாட்சம். வாசிப்பவர் ஜேமா. சித்தர்கள் யார் என்பதற்கான வரைவிலக்கணத்தை முதன் முதலில் தந்தவர் திருமூலரே ஆவார். யோகச் சமாதியின் உள்ளே யகலிடம், யோகச் சமாதியின் உள்ளே யுள்ளொளி, யோகச் சமாதியின் உள்ளே யுளசக்தி, யோகச் சமாதி யுகந்தவர் சித்தரே. திருமந்திரம் 1490. யோகிகளுள் உள்ளொளி பெற்று சமாதி நிலை அடைந்தவரே சித்தர் என்னும் பெயருக்கு உரியவர் என்கிறார் திருமூலர். திருமூலர் காலந்தொட்டு தமிழகத்தில் வலுவான ஒரு சித்தர் பாரம்பரியம் இருந்து வந்துள்ளது என்பதை மறுப்பதற்கில்லை என்பார் பேராசிரியர் சிவத்தம்பி. திருமூலர் ஆக்கிய திருமந்திரம் இன்று எமக்கு கிடைக்கக்கூடியதாக உள்ளது. எம்பிரான் திருமூலன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரால் போற்ற பெற்ற திருமூலரது காலம் 8ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை ஊகிக்கலாம். திருமூலரின் வாழ்க்கை குறிப்பை தந்துள்ள சேக்கிழார் அவரை வடக்கிலிருந்து வந்த ஒரு யோகி என்று குறிப்பிடுகின்றார். மானிடர் எவரையும் சித்தர் என்று குறிப்பிடும் வழக்கம் சேக்கிழார் காலத்திலோ அவருக்கு முன்னரோ இருந்ததில்லை. ஆயுளை நீடிக்கச் செய்யும் காயகல்ப மருந்துகள் பற்றியும் செம்பை பொன்னாக்கும் ரசவாத வித்தைகள் பற்றியும் திருமூலர் அறிந்திருந்தார் என்பது உறுதி. இத்துறைகள் தொடர்பான விடயங்களில் தமிழகத்தின் பிற்கால சித்தர்கள் பலருக்கு இவரே வழிகாட்டியாக இருந்துள்ளார் என்பதிலும் ஐயமில்லை. செம்பு பொன்னாகும் சிவனாய நமவெனில் செம்பு பொன்னாகத் திரண்டது சிற்பரம், செம்பு பொன்னாகும் ஸ்ரீயும் கிரியும் எனச் செம்பு பொன்னான திருவம்பலவே. திருமூலர் வழிவந்த சித்தர்கள் ரசவாதத்துடன் கூடவே மருத்துவ அறிவும் பெற்றிருந்தனர் என்பதை ஊகிக்க முடிகின்றது. மூலரின் திருமந்திர பாடல் ஒன்று மாரடைப்பால் ஏற்படும் மரணம் குறித்து பேசுகிறது. அடப்பண்ணி வைத்தார் அடிசிலையுண்டார் மடக்கொடி யாரோடு மனந்தனங்கொண்டார் இடப்பக்கமே இறை நொந்ததிங்கென்றார் கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே. திருமந்திரம் 148. போதும் போதும் என்ற அளவுக்கு சோறும் கறியும் சமைத்து உண்டார். பெண்களோடு உல்லாசமாக இருந்தார். உடலில் இடப்பக்கமாக நோகின்றது என்றார். கொஞ்சம் படுத்து கிடந்துவிட்டு எழும்புவோம் என்று படுத்தவர்தான் பிறகு எழும்பவே இல்லை என்று இருதய நோய் ஏற்படுவதற்கான காரணத்தையும் அதன் குறிகுணங்களையும் விளக்குகின்றார் திருமூலர். மெய்ஞானத்தை அடைவதற்கு நீண்ட ஆயுள் தேவை என்பதால் உடலை நோய் நொடியின்றி பேணி பாதுகாப்பது அவசியம் என்பது திருமூலரின் கொள்கை.
உடம்பால் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் தேறவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் என்று திருமூலர் கூறும்போது அவர் ஆயுளை நீடிக்கச் செய்யும் மருந்துகள் மற்றும் யோக முறைகள் பற்றி அறிந்து வைத்திருந்தார் என்பதை உணர முடிகிறது. யுவான் சாங் எனும் சீன யாத்ரிகர், மார்க்கோ போலோ எனும் இத்தாலியர், இபன் பதூதா என்னும் அரேபிய பயணி, கார்சியா டி ஒட்டா எனும் போர்த்துகேய மருத்துவர், பிரான்ஸ்கோர் பேர்னியா என்னும் பிரான்ஸ் தேசத்து மருத்துவர் உள்ளிட்ட வெளிநாட்டு பயணிகளின் பதிவுகளிலிருந்து சித்தர்களாக அறியப்படுவோரின் பொதுவான குணாதிசயங்கள் பற்றி அறிந்து கொள்ள முடிகிறது. யோக கலையின் நிபுணத்துவம் பெற்றவர்கள் ஆயுளை நீடிக்கச் செய்யும் ரசமருந்துகளின் துணையோடு மிக நீண்ட காலம் வாழக்கூடியவர்கள். செம்பை பொன்னாக்கும் ரசவாத வித்தை அறிந்தவர்கள், அற்புதங்கள் நிகழ்த்துபவர்கள் என்பது சித்தர்கள் பற்றிய இவர்களது அவதானிப்புகளாக உள்ளது. எனினும் நாம் இன்று சித்தர்கள் என்று அடையாளப்படுத்துவோரை வெளிநாட்டு பயணிகள் யோகிகள் என்றே குறிப்பிட்டுள்ளார்கள். கடையிலா ஞானத்தோடு காட்சி வீரியமே இன்பம் இடையுறு நாமம் இன்மை விதித்த கோத்திரங்கள் இன்மை அடைவிலா ஆயு இன்மை அந்தராயங்கள் இன்மை உடையவன் இறைவன் என்ன உரைக்கும் ஆறுகத நூலே. சூடாமணி நிகண்டு 12.85. எல்லையில்லா அறிவு, பார்வைக்கு வசீகரம், பெயரும் குலமும் வயதும் அறியப்படாமை, துக்கமில்லாமை எனும் எண்குணங்களை உடையவன் என்று ஆதிகுருவான அருகனுக்கு சமண நூல் தரும் விளக்கம் சித்தர்கள் எனப்படுவோருக்கும் பொருந்துவதை காணலாம். பேய்போல் திரிந்து பிணம்போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய்போல் அருந்தி நரிபோல் உழன்று நன்மங்கையரை தாய்போல் கருதி தமர் போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி சேய்போல் இருப்பவர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே என்னும் பட்டினத்தாரின் பாடலொன்று சித்தர்கள் என அறியப்படுவோரின் அகமுதிர்ச்சி பற்றியும் புறத்தோற்றம் பற்றியும் பேசுகின்றது. பேய் போல திரிந்து செத்த பிணம் போல கிடந்து போடப்படும் பிச்சை எல்லாவற்றையும் நாய் போல் அருந்தி நரி போல் அலைந்து பெண்கள் அனைவரையும் தன் தாய் போல் கருதி அனைவரையும் தன் சொந்தம் போல் பணிந்து ஏதும் அறியாத குழந்தை போல் இருப்பான் மெய்யறிவு பெற்ற சித்தன் என்கிறார் பட்டினத்தார். சித்தர்களுக்கு உரிய குணாதிசயங்களோடு காணப்பட்ட யோகிகள் பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்துள்ளனர் என்பதற்கான ஆதாரங்கள் நிறையவே உள்ளன. தமிழ்நாட்டவர்கள் சித்தர்களை பற்றி பல்வேறு விதமான கருத்துக்களை கொண்டிருந்தனர். இவர்களை பற்றிய கதைகளையும் ஆர்வத்துடன் பகிர்ந்து கொண்டுள்ளனர்.
திருமூலரின் திருமந்திரத்துக்கும் இன்று கிடைக்கப்பெறும் சித்தர்களின் ஆக்கங்களுக்கும் ஏறத்தாழ 1000 ஆண்டு கால இடைவெளி காணப்படுகின்றது. சித்தர்கள், சித்த மருத்துவம் என்னும் சொற்பிரயோகங்கள் எல்லாம் தமிழகத்தை பொறுத்தமட்டில் பொது சகாப்தம் 18ஆம் நூற்றாண்டுக்கு சமீபமாகவே தொடங்கிற்று எனலாம். பிற்காலத்தில் சித்தர்கள் பெயரில் எழுதப்பெற்ற நூல்களைத்தான் நாம் இன்று பெருமளவில் காண முடிகின்றது. இவை அனைத்துமே முன்னோரின் பெயர்களில் பிற்காலத்தவர் எழுதி வைத்த நூல்களாகும். இவை பெரும்பாலும் மந்திரம், தந்திரம், மருத்துவம் தொடர்பான நூல்களாகவே காணப்படுகின்றன. மூலர் பாரம்பரியத்தில் வந்த காலங்கிநாதர், போகர், புலிப்பாணி, கோரக்கர், கொங்கணார் போன்றோரின் பெயர்களில் மட்டுமல்லாது அகத்தியர், தன்வந்தரி, வள்ளுவர் ஆகியோரின் பெயர்களிலும் மேற்படி நூல்கள் கிடைக்கப்பெறுகின்றன. வட இந்தியாவில் சித்தர்களின் எண்ணிக்கை 64 என்று கூறப்படுவதுண்டு. தமிழகத்தை பொறுத்தமட்டில் இந்த எண்ணிக்கை 18ஆக குறைகின்றது. அதே சமயம் தமிழ்நாட்டின் 18 சித்தர்கள் பட்டியல் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. நந்தி, திருமூலர், அகத்தியர், சட்டைமுனி, சுகர், இடைக்காடர், சண்டிசேகர், போகர், சிவபாக்கியர், யூகி, கருவூரர், கோரக்கர், புன்னாகீசர், கமால்முனி, மச்சமுனி, பூனைக்கண்ணர், வரருசி, கொங்கணார் என்று ஒரு பட்டியல் காணப்படுகின்றது. இவர்களுள் சிலரை நீக்கிவிட்டு அவர்களுக்கு பதிலாக தன்வந்தரி, தேரையர், காகபுசுண்டர், காலாங்கிநாதர் போன்ற பெயர்கள் சேர்க்கப்படுவதுண்டு. இவர்களை தவிர பட்டினத்தார், பத்திரகிரியார், அகப்பை சித்தர், அழுகுனி சித்தர், பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், வடலூர் வள்ளலார் என்போரும் சித்தர்களாக அறியப்படுகின்றனர். இவர்கள் எல்லோருமே ஒரே சித்த பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் என்று கருதுவதற்கில்லை. வாழைப்பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழைப்பழம் தின்று சாவெனக்கு வந்ததடி, தாழைப்பழத்தை விட்டு சாகாமற் சாகவல்லோ, வாழைப்பழம் தின்றால் என் கண்ணம்மா வாழ்வெனக்கு வாராதோ. மாமன் மகளடியோ மச்சினியோ நானறியேன், காமன் கணைக்கெனக்கு கனலாக வேகுதடி. மாமன் மகளாகி மச்சினியும் நீயானால் காமன் கணைகளெல்லாம் என் கண்ணம்மா கண் விழிக்க போகாவோ என்று எப்பொழுது அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் அழுகுனி சித்தர் ஏன் அழுகின்றார் என்பதை அவர் தம் பாடல்கள் மூலம் அறிந்து கொள்ள முடியவில்லை. இவரை போலவே சித்தர்களாக அறியப்படுவோருள் சிலர் என்ன சொல்ல வருகின்றார்கள் என்பது கூட எமக்கு விளங்குவதில்லை. உடலை பேணுவதில் அக்கறை காட்டிய ரசவாதிகள், கோபுர வாசலில் பிச்சை எடுத்து வாழ்ந்த சந்நியாசிகள், கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா என்று சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம் தூக்கி எறிந்து பேசிய சிவவாக்கியர் போன்ற முழு மறுப்புவாதிகள் என்று பலதரப்பட்டவர்களை சித்தர்களாக இனம் காணும் வழக்கம் எவ்வாறோ உருவாகிவிட்டது.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்கோபுர வாசல் தெள்ளந்தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காண்டாமணி விளக்கே என்று உடலை இறைவன் வாழும் ஆலயமாக உருவகித்த திருமூலரையும் அதனை ஊத்தைச் சரீரம் என தூற்றிய பட்டினத்தாரையும் ஒரே பாரம்பரியத்தை சேர்ந்தவர்களாக எண்ணுவதற்கில்லை. ஊற்றைச் சரீரத்தை ஆபாச கொட்டிலை ஊன் பொதிந்த பீற்றற்று தீதியை சோற்றிடுந் தோம்பையை பேசரிய காற்றிற் பொதிந்த நிலையற்ற பாண்டத்தை காதல் செய்தே ஏற்றுத் திரிந்து விட்டேன் இறைவாகச் சீ ஏகம்பனே. சித்தர்களுட் பலர் உலக வாழ்க்கையின் போலித்தன்மையையும் நிலையாமையையும் சுட்டிக்காட்டி வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று தத்துவம் பேசுபவர்களாகவும் காணப்படுகின்றார்கள். அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழியம் பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே விம்மி விம்மி இரு கைத்தலை மேல் வைத்து அழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே. பட்டினத்தார். சரியை கிரியை பிராமணியம் சாதியம் எல்லாவற்றையும் சாடும் வித்தியாசமான ஒரு சித்தர் சிவவாக்கியர். தங்கள் தேகம் நோய்பெறின் தனைப்பிடாரி கோயிலில் பொங்கல் வைத்து ஆடுகோழி பூசை பலியை இட்டிட நங்கச் சொல்லு நலமிகுந்து நாளும் தேய்ந்து மூஞ்சூராய் உங்கள் குலதெய்வம் உங்கள் உருக்குலைப்பது உண்மையே. நோய் வந்துவிட்டால் வைத்தியரை நாடாது கோயிலுக்கு நேர்ந்து ஆடு கோழி பலி கொடுக்கும் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத பாமர மக்களின் நம்பிக்கைகளையும் சடங்குகளையும் சாடுகின்றார். எங்கள் கடவுள்தான் உண்மையான கடவுள், உங்கள் கடவுள் கடவுளே அல்ல என்று கடவுளின் பெயரால் ஆளுக்கு ஆள் அடித்து கொள்ளும் மதவாதிகளை பார்த்து சிவவாக்கியர் கேட்கின்றார். எங்கள் தேவர் உங்கள் தேவர் என்றிரண்டு தேவரோ, இங்கும் அங்குமாய் இரண்டு தேவரோ இருப்பாரோ, அங்குமிங்கும் ஆகி நின்ற ஆதிமூர்த்தி ஒன்றலோ, வங்கவாரம் சொன்ன பேர்கள் வாய்ப்புழுத்து மாழ்வரே. கடவுள் ஒருவர்தான் என்று வற்புறுத்துவதால் மட்டும் ஒருவர் அறிவியல் பூர்வமாக பேசுபவர் என்று கூறிவிட முடியாது. அவ்வாறு கூறுவோமானால் கடவுளே இல்லை என்று கூறுபவர் அவரை விட பெரிய பகுத்தறிவுவாதி ஆகிவிடுவார். எனினும் சிவவாக்கியார் கடவுள் மட்டுமல்ல, மனித சாதியும் ஒன்றுதான் என்கிறார். பறைச்சி என்றோ பார்ப்பனத்தி என்றோ ஒருத்தியை இனம் காண்பதற்கு அவளது எலும்பிலும் தோலிலும் அடையாளக்கூறு ஏதாவது போட்டிருக்குமோ? பறைச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா இறைச்சி தோல் எலும்பிலும் இலக்கமிட்டிருக்குதோ என்று சிவவாக்கியர் கேட்கும்போது அவர் அறிவியல் சார்ந்து பேசுகின்றார் எனலாம்.
பிரபஞ்சத்தின் தோற்றம் பற்றிய விளக்கங்கள் பலவற்றை இன்று விஞ்ஞானிகள் முன்வைக்கின்றார்கள். பெருவெடிப்பு கொள்கை, பிக் பேங் தியரி என்பது இன்று பலரும் கேள்விப்பட்ட ஒன்று. இந்த கொள்கை இன்னும் பல கேள்விகளை எழுப்புகின்றது. இந்த பெருவெடிப்புக்கு முன்னர் என்ன இருந்தது என்று ஒருவர் கேட்பார். கடவுள்தான் பிரபஞ்சத்தை படைத்தார் என்றால் அவர் அப்போது எங்கிருந்தார் என்று இன்னும் ஒருவர் கேட்பார். இவர்களுக்கு பதில் தருவது போல் முதலாம் பட்டினத்தாரின் பாடல் ஒன்று அமைகின்றது. நுரையும் திரையும் நொப்புறு கொட்பும் வரையில் சீகர வாரியும் குரைகடல் பெருத்தும் சிறுத்தும் பிறங்குவதோன்றி எண்ணிலவாகி இருங்கடல் அடங்கும் தன்மை போல சாரரம் அனைத்தும் நின்னிடை தோன்றி நின்னிடை அடங்கும் நீ ஒன்றினும் தோன்றாய் ஒன்றினும் அடங்காய். முதற்பட்டினத்தார். பொங்கி பெருகி விரிவடையும் பெருங்கடல் மீண்டும் சுருங்கி அடங்குவது போல் இந்த பிரபஞ்சம் அனைத்தும் விரிந்து பரவுவதும் மீண்டும் சுருங்கி ஒடுங்குவதுமாக உள்ளது. பிரபஞ்சம் இறைவனிடம் தோன்றி அவனிடத்திலேயே அடங்குகின்ற போதிலும் அவனோ எதிலும் தோன்றவும் மாட்டான், எதனுள்ளும் அடங்கவும் மாட்டான் என்கிறார் பட்டினத்தார். இந்த பட்டினத்தார் புவியீர்ப்பு கொள்கை பற்றியும் ஒரு பாடலில் கூறுகின்றார். வல்லான் ஒருவன் கைமுயன்று எறியின் மாட்டா ஒருவன் வாளா எறியினும் நிலத்தின் விழா அக்கல்லே போல் நலத்தின் வளர்நல் நாமம் நவின்றோரே. பலம் மிகுந்த ஒருவன் மிகுந்த முயற்சியுடன் மேலே எறியும் கல்லும், இயலாத ஒருவன் முயற்சி செய்யாது வெறுமனே மேலே எறியும் கல்லும் வேறுபாடின்றி மீண்டும் நிலத்தில் வந்து வீழ்கின்றன. அவ்வாறே கடவுளின் நாமத்தை பேசுவோன் மிகுந்த பக்திமானாக இருந்தாலும் ஒரு சாதாரண அடியவனாக இருந்தாலும் இருவருக்கும் பேதமின்றி இறைவன் அருள் கிடைக்கின்றது என்கிறார் பட்டினத்தார். போகர் முதலான சித்தர்கள் பெயரில் இன்று கிடைக்கப்பெறும் நூல் எதனையும் 16ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்டதாக கொள்வதற்கில்லை. இந்நூல்களுள் சிலவற்றில் நவீன அறிவியல் அடிப்படையிலான கருத்துகள் பலவும் தெரிவிக்கப்படுகின்றன. திருமூலரின் சீடரின் சீடராக கூறப்படும் போகரின் பெயரில் கிடைக்கப்பெறும் போகர் 7000 என்னும் நூலில் பரஷூட், ஆகாய விமானம், நீராவியில் இயங்கும் புகையிரதம் பற்றிய குறிப்புகளை காண முடிகின்றது. ஐரோப்பியரின் அறிவியல் கருத்துக்கள் மெல்ல மெல்ல இந்தியாவுக்குள் ஊடுருவிய காலம் இது என்பதையும் மனதில் கொள்வது அவசியம். இத்தகைய நூல்களுள் ஒன்றுதான் புலிப்பாணி வைத்தியம் என்பது. புலிப்பாணி என்பவர் போகரின் சீடராக கற்பிக்கப்படுகின்றார். இவரது பெயரில் உள்ள நூலில் கருத்தடை பற்றி விளக்கப்படுகின்றது.
தானப்பா மங்கையர்கள் விதவை கூடி தான் தழுவ வேண்டுமென்றால் சொல்ல கேளு, மானப்பா தலைமுழுகும் பக்கம் தன்னில் மைந்தனே புணர்ந்திடவே கற்பமில்லை, வீணப்பா இது அறிய மாட்டாமல் தான் விதம் விதமாய் கொலைகள் வந்து நேரும் பாரு, நானாப்பா போகருடைய அருளினாலே நலமாக புலிப்பாணி கூறினேனே. மாதவிலக்கு முன் 7 நாளும் பின் 7 நாளுமாக வரும் 14 நாட்களில் கர்ப்பம் தங்குவதற்கு வாய்ப்பில்லை என்பது மேற்படி பாடலில் கூறப்படுகின்றது. இது இன்றைய அறிவியல் உண்மைக்கு இசைவாகவே உள்ளது. பக்கம் என்பது ஒரு மாதத்தின் பாதி. தம்மை ஒரு சித்தராகவோ முக்காலமும் உணர்ந்த ஞானியாகவோ கடவுளின் அவதாரமாகவோ காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றி பல்வேறு லீலைகளை அரங்கேற்றும் போலி சாமியார்கள் இப்போது போலவே அப்போதும் இருந்தார்கள். இத்தகைய போலி சித்தர்களை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றார் சிவவாக்கியர். நிலத்திலிருந்து தானாகவே மேலெழும்புவது சித்தர்கள் எனப்பட்டோர் செய்து காட்டும் வித்தைகளுள் ஒன்று. இந்த வித்தையை டெல்லி சுல்தான் முகமது பின் துக்ளக் முன்னிலையில் யோகி ஒருவர் செய்து காட்டிய போது தாம் அதனை நேரில் பார்த்து அதிர்ச்சியில் மயங்கி விழுந்ததாக இபின் படூடா பதிவு செய்துள்ளார். ஆயினும் இத்தகைய அற்புதங்களை செய்து காட்டுபவர்கள் எல்லோரும் சித்தர்கள் என்று நம்பி ஏமாற வேண்டாம் என்கிறார் சிவவாக்கியர். யோகசாடை காட்டுவார், உயரவும் எழும்புவார், வேகமாக அட்டசித்து வித்தை கற்று நட்டுவார், மோகம் கொண்டு மாதரின் மூத்திரப்பை சிக்கிப்பின் பேயது பிடித்தவர் போல் பேருலகில் சாவாரே. தன்னை ஒரு யோகியாக அடையாளம் காட்டுவார். அந்த நேரத்தில் மேலே எழும்புவார், மாய வித்தைகளெல்லாம் கற்று வெளிப்படுத்துவார். ஆனால் பெண் மோகத்தில் சிக்குண்டு பேய் பிடித்தது போல் அலைந்து திரிந்து சாவார் என்று போலி சித்தர்களை அடையாளம் காட்டுகின்றார் சிவவாக்கியர். மற்றும் சில பேர் வழிகளோ செம்பை பொன்னாக்கும் ரசவாதம் தெரிந்தவராக தம்மை காட்டிக்கொண்டு அப்பாவிகளை ஏமாற்றி அவர்களிடம் இருக்கும் பொன்னையும் பணத்தையும் வாங்கிக் கொண்டு ஓடிவிடுவார்கள். பின்னர் அவர்களை காண்பதே கடினம் என்கிறார். வாதம் செய்வேன் வெள்ளியும் பொன் மாற்றியரன் தங்கமும் போதவே குறுமுடிக்க பொன்பணங்கள் தாவென சாதனை செய் செத்தி சொத்து தந்ததை கவர்ந்ததுமே காதாதூரம் ஓடிச் செல்வார் காண்பதும் அருமையே. கஞ்சா அபின் போன்ற போதைப் பொருள்களை அருந்திவிட்டு சாவா மருந்து உண்ட சித்தர்கள் போல் நடித்து திரியும் பேர் வழிகளை சிவவாக்கியர் சுட்டிக்காட்ட தவறவில்லை. காயகாயம் உண்பதாக கண்டவர் மதித்திட மாயவித்தை செய்வது எங்கு மடிப்பது மோசம் செய்பவர் நேயமா கஞ்சா அடித்து நேரபினை தின்பதால் நாயதாக நக்கி முக்கி நாட்டினில் அலைவரே. சித்தர்கள் என்ற பெயரில் இன்று ஏராளமான நூல்கள் சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் கிடைக்கப்பெறுகின்றன. ஆயினும் சித்தர் நூல்களை பற்றிய விரிவான ஆழமான ஆய்வுகளுக்கு இன்னமும் நிறையவே இடமுண்டு. நன்றி.